சட்டமைய நண்பர்களுக்கு வணக்கங்கள். நமக்கு தெரியும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாத்தான்குளம் இஷ்யூ வந்து எந்த அளவு ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது போல ஒரு சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவலர் அவர் வந்து ஒரு நடுவரை பார்த்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களால் ஒன்றுமே பிடுங்க முடியாதுடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். இது இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் இது மேலே வந்து எந்த விதமான ஒரு சீரியஸான நடவடிக்கை இப்போ வரைக்குமே எடுக்கலை. இது அப்படியே இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சொன்ன மாதிரி, அந்த காவலன் சொன்ன மாதிரி உண்மையாலுமே நம்மளால எதுவுமே பிடுங்க முடியல அப்படின்ற ஒரு வெட்கக்கேடாக தான் வந்து இதை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். காரணம் என்னன்னா, ஒரு குற்றம் நடந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இது வரைக்கும் வந்து அது மேலே வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணாமல் இன்னமும் வந்து இதை இழுக்கடிச்சுக்கிட்டே வர்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அநீதின்னு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஒரு தவறு நடக்குது அப்படின்ற சமயத்தில் இப்போ இதில் தவறு பண்ண அந்த ஒரு காவல் அதிகாரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கான ஒரு ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒஸ்டான ஹிஸ்ட்ரியாக தான் இருக்கும். இது வந்து ஒரே நாளில் நடக்கிற விஷயம் கிடையாது, அன்னைக்கு ஆரம்பித்து அன்னைக்கு முடிகிற விஷயம் கிடையாது. அவன் வந்து ரொம்ப நாளாக வந்து இதை பண்ணிட்டு தான் வந்து இப்போ இந்த அளவு வந்து துணிஞ்சிருக்கான்றது கண்டிப்பாக இது வந்து நம்ம ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது போல வந்து ஒரு கொடுங் செயலை செய்கிற ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து காவல்துறையில் அவங்களோட மேலதிகாரிகள் வந்து உடனுடனே அவங்களை எலிமினேட் பண்ணி அல்லது அவங்களுக்கான அந்த ஒரு ஆலோசனை என்னன்றதை கண்டிப்பாக கொடுக்கணும். அது மாதிரி கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஆயிரத்தி எழுநூறு டெத்துக்கு மேலே வந்து இந்தியாவில் நடந்திருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இது வரைக்கும் அந்த அளவு ஒரு பெரிய தண்டனைக்கு வந்து உட்படுத்தப்படலை. இது வந்து இன்னமும் இப்படியே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு கேள்விக்குறியான செயல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்க காவல்துறையினர் அவங்களோட அந்த நான் வந்து ஒரு பெரிய பவரில் இருக்கேன் அல்லது நான் வந்து பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஆள் அப்படின்ற எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு பொது ஊழியர் என்ன பண்ணுறாங்களோ அதே போல் வந்து அவங்களும் செயல்பட்டால் இது வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்குமே தவிர்த்து மறுபடியும் மறுபடியும் வந்து இது ஃபியூச்சரில் நடக்காமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக காவல்துறையினர் அவங்களுக்குள்ள வந்து ஒரு பாடமாகவே வந்து இதை சொல்லிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு சாதாரண ஆள் தான். எப்படி வந்து ஒரு பொதுமக்களுக்கு வந்து ஒரு பொது ஊழியர் இருக்காங்களோ, ஒரு ஆர்ஐ, ஒரு விஏஓ, அப்புறம் ஒரு தாசில்தார் இருக்காங்களோ, அதே போல தான் வந்து நம்மளும் ஒரு சாதாரண ஒரு பொது ஊழியர் அப்படின்னு சொல்லி என்னைக்கு அவங்க மனசுல வந்து நினைக்கிறாங்களோ அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான சம்பவங்கள்லாம் கண்டிப்பாக குறையும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, அந்த சாத்தான்குளம் வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு மாற்ற போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு வராங்க. அதற்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிருக்கணும்னா, சிபிஐ மாத்திரத்துல வந்து செகண்டரி, ஃபர்ஸ்ட் அதுக்கான ஒரு வழக்கு பதிவு பண்றதுக்கான உத்தரவை கொடுத்துட்டு எத்தனையோ நல்ல ஆபீசர்ஸ், நேர்மையான ஆபீசர்ஸ், யாருக்கும் பயப்படாத, எதுக்கும் பயப்படாத, எவனுக்கும் அஞ்சாத எத்தனையோ நேர்மையான காவல் அதிகாரிகள் வந்து தமிழகத்துல இருக்காங்க. அவங்கள வச்சு ஸ்டேட் வந்து ஒரு சிபிசிஐடி டீமை ஃபார்ம் பண்ணி இதுல ஒரு குழுவை, ஒரு சிறப்பு குழுவை ஒன்று ஆரம்பித்து இது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வழக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு வழியில போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது போயிட்டு இருக்க சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய காவல் அதிகாரிகளை வந்து பாத்தீங்கன்னா இந்த பணியிடை மாற்றம் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் எதற்காக ஒரு வழக்கில் பணியிடை மாற்றம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அந்த இடத்துல இருந்தாங்கன்னா அந்த ஆதாரத்தெல்லாம் கலைச்சிருவாங்க. அதனால அவங்கள வேற இடத்துக்கு நம்ம பணியிடை மாற்றம் பண்ணிட்டு அங்கே வந்து ஒரு சாதாரண சூழல் இருக்கும் அப்படின்ற காரணத்துக்கு தான் பணியிடை மாற்றம் பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. ஒரு காவல் அதிகாரி ஒரு இடத்துல தவறு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த தவறை எதற்காக பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆராய்ந்து பார்த்து மறுபடியும் வந்து அவங்க அந்த தவறை பண்ணாமல் இருக்கிறதுக்கான வழிவகை தான் வந்து ஒரு சரியான ஒரு முடிவாக இருக்குமே தவிர்த்து அவனை வந்து இங்கே ஒருத்தன் தவறு பண்ணுறான் அவனை வந்து வேற இடத்துல போய் போட்டானா திருப்பி அவன் தவறு பண்ண மாட்டான் அப்படின்றது கிடையாது. இங்கே என்ன தவறு பண்ணானோ அதை தான் போய் அங்கேயும் பண்ணுவான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தவறு வந்து குறையவே குறையாது. இதை வந்து ஃபியூச்சரில் இது மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு அதிகாரி தவறு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதற்கான ஒரு சரியான ஒரு தண்டனையோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு பெனல்ட்டி கொடுத்தால் மட்டும்தான் வந்து இது மறுபடியும் நடக்காமல் இருக்குமே தவிர்த்து இதே மாதிரியே மாறி மாறி ஒரு ஒரு இடம் போயிட்டே இருந்தாங்கன்னா குற்றங்கள் வந்து குறையாது. அவங்க பொதுமக்கள் மீது பண்ணுற தவறுகளையும் வந்து கண்டிப்பாக திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்கன்னு ஒரு விஷயத்த இந்த வீடியோ மூலமாக வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு காவலர் வந்து ஒரு நடுவரை வந்து உன்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறான்னா அவனுக்கு பின்னாடி யார் இருக்கான்ற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ஆராய்ந்து பார்க்கணும். காரணம் என்னன்னா இது வந்து ஒரு சாதாரண காவலர்னு கிடையாது. ஏன்னா ஒரு உயர் அதிகாரியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட பேசுறப்ப ஒரு சரியான அணுகுமுறையில தான் பேசுவாங்க. ஒரு சாதாரண காவலர் வந்து இதை பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேடிக்கையான செயலா இருக்கு. அதற்கு பின்னாடி யார் இருக்காங்கன்றதை பார்த்துட்டு அதற்கான ஒரு தண்டனையும் வந்து கண்டிப்பா கூடிய விரைவில் வந்து நீதிமன்றம் வழங்கணும்ன்றதை இந்த வீடியோ மூலமா வச்சுக்கிறோம். சிபிசிஐடியை ஃபார்ம் பண்ணி இதற்கான ஒரு இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிபிஐ வந்தால் கூட பிரச்சனை இல்லை. காரணம் என்னன்னா காலம் தாழ்த்த காலம் தாழ்த்த வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்க அந்த ஆதாரங்களும் சாட்சியங்களும் சந்தர்ப்பங்களும் எல்லாமே வந்து மாறத்துக்கான வாய்ப்பு இருக்கு. நீதி வந்து கண்டிப்பாக கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான விஷயமா மாறிடும். அதனால கூடிய விரைவில் இதற்கான ஒரு வழக்கு பதிவு த்ரீ not two வழக்கு பதிவு பண்ணி இரட்டை கொலைக்கு என்ன தண்டனையோ கண்டிப்பாக ஐபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா மரண தண்டனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளே வந்து இருக்கு. அதற்கு என்ன ப்ரொவிஷனோ அதை ஸ்டார்ட் பண்ணி இவங்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் இன்வெஸ்டிகேஷனை இதற்கான ஒரு நீதி கிடைக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள இது வந்து எத்தனையோ மாற்றங்கள் வழக்கில் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து நடக்காம பார்த்துக்கணும். ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஏதோ ஒரு ஊரில் ஒரு அம்மா தள்ளுவண்டி கடையில் ஒரு மகன் வந்து காவலர்களை வந்து அந்த வண்டி சாவியை பிடுங்கி ஒரு அசம்பாவித சம்பவம் வந்து ஏற்பட்டது, எல்லாருக்குமே தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன், அவனுக்குன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா டென்த்துன்னு சொல்லி அந்த வீடியோவில் சொல்கிறாங்க. இவங்களை வீடியோவை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக எல்லாரும் வீடியோவை பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒரு பதினாறு பதினஞ்சு வயது தான் இருக்கும். அவனை வந்து ஒரு மூணு நாலு காவல்துறையினர் சேர்ந்து தாக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக மிக ஒரு கேவலமான செயல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு சின்ன பையனாக இருந்தாலும் அவனை வந்து ஒரு அடிக்கிறதுக்கான அதிகாரம், பொதுமக்கள் அடிக்கிறதுக்கான அதிகாரமே உங்களுக்கு இல்லைன்ற சமயத்தில் அந்த சின்ன பையனை போட்டு அந்த அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவனை வந்து ஜீப்பில் ஏற்றிட்டு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சட்டவிரோத செயல் தான். காரணம் என்னன்னா குற்ற விசாரணை முறை சட்டம் சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு நூற்றி அறுபதுல ஒரு உமன், அதாவது ஒரு பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் அதுக்கப்புறம் வந்து மாலை ஆறு மணிக்குள்ளே வந்து தான் அரெஸ்ட் பண்ணுமே தவிர்த்து அதை தவிர்த்து வந்து அவங்கள காவல் நிலையம் அழைக்கிற உரிமை யாருக்குமே கிடையாது. அதே போல் பதினஞ்சு வயது கீழே இருக்க நபர்களையும் வந்து காவல் நிலையம் அழைத்து போகிற எந்த ஒரு சூழல்லையும் வந்து அவங்களை அழைத்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லி குற்ற விசாரணை முறை சட்டம் சொல்லுது. இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவலர்கள் ஃபாலோ பண்ணல. அந்த வீடியோவை பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த காவலர்கள் அந்த காவல்துறையினர் வந்து அந்த அம்மாவை திட்டுறாங்க. திட்டினதுக்கு அப்புறம் வந்து அந்த பையன் டென்ஷன் ஆகி அதுக்கப்புறம் வந்து அவங்க திருப்பி அவங்க வண்டி சாவியை பிடுங்குறான். என்னதான் வந்து அவன் ஒரு தவறே செஞ்சிருந்தாலும் ஒரு சின்ன பையனை ஒரு அவ்வளோ ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சட்டமீறல். இது வந்து கண்டிப்பாக இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கணும். இந்த மாதிரி ஆட்கள்லாம் யார் யாருன்றதை பார்த்து இது மாதிரி செயல்களை வந்து ஒரு காவலரோ காவல்துறையினரோ செய்யறப்ப அவங்களுக்கான உடனே வந்து என்ன பண்ணணும்ன்ற ஒரு விஷயத்தை அவங்கள வந்து ஒரு பணியிடை மாற்றம் இல்லாமல் வந்து எதற்காக அந்த தப்பை செஞ்சான்றதை பார்த்து அவங்களுக்கான ஒரு சரியான ஒரு வழிமுறையை பின்பற்றுறது தான் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து மறுபடியும் அவன் இன்னொரு ஊருக்கு போனாலும் அங்கேயும் போயிட்டு இதே தவறு தான் பண்ணுவான். ஏன் அவங்க அந்த தவறு பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கணும். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆக்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அமெண்ட்மெண்ட்லாம் இது மாதிரி நடக்கிறவங்களுக்கு அப்பப்போ அந்த மெமோவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் இல்லாமல் அவங்களுக்கான வேற ஏதாவது ஒரு ஸ்ட்ரிக்டான ப்ரொவிஷன் நம்ம கொண்டு வந்தால் மட்டும்தான் இது வந்து ஃபியூச்சரில் தடுக்க முடியுமே தவிர்த்து இல்லைனா வந்து இது மறுபடியும் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும். போலீஸ் அட்ராசிட்டின்றது எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் தினமும் கண்டிப்பாக ஒரு நபர்னாச்சும் ஒரு போலீஸால் பாதிக்கப்படுற ஒரு அவலம் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இது ஃபியூச்சரில் நடக்காமல் இருக்கிறதுக்கு இது மாதிரியான விஷயங்கள் ஏதாவது பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஒரு சர்வே பண்ண முடியுமே தவிர்த்து இல்லைனா இது வந்து இன்னும் அதிகமாக போயிட்டே இருக்கும். சாத்தான்குளம் வழக்கில் எந்த அளவு வந்து சீக்கிரமாக ஒரு எஃப்ஐஆரை பதிவு பண்ணி உடனடியாக வந்து இந்த வழக்கை ஆரம்பிக்கணுமோ அது ஒரு வேளை ஆரம்பிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த காவலன் சொன்ன மாதிரி நீதித்துறையால் இந்த விஷயத்தில் எதுவுமே தான் கண்டிப்பாக சொல்ல முடியும். இந்த சின்ன பையனை வந்து வலுக்கட்டாயமாக வாகனத்தில் ஏற்றி அவங்க கூட்டு போனதுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க மீது ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு வழிவகையை வந்து கண்டிப்பாக செய்யணும். இதை வந்து ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். விஷயம் வந்து மறுபடியும் தொடருது அப்படின்னா கண்டிப்பாக நீதிமன்றங்கள் மீதும் நீதித்துறை மீதும் மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வைத்திருக்காங்க. அதை வந்து இழந்துருவாங்கன்ற ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு மறுபடியும் ஒரு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்கள்.